ஆம், அந்த வினாவிற்கான ஒரு இலகு முறைக்கு வருகின்றேன். அதாவது இந்த குறிப்பிட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி முதலாம் தேதி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இங்கு கேட்கப்பட்டிருக்கின்ற கேள்வி, இதனை நாங்கள் ஒரு பெரிய ஒரு வினாவாக எடுக்க தேவையில்லை, மிகவும் இலகுவாக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு விடயம். அவ்வருடத்தில், அதாவது அவ்வருடம் ஆரம்பிக்கும் நாள் அது, அதாவது இந்த வருடத்திற்கு அடுத்த வருடம் எப்போது ஆரம்பிக்கும், அதாவது ஜனவரி முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி என்ன நாள் என்பது கேள்வி. எனவே இது ஒரு சுலபமான ஒரு இலகுவான ஒரு வழிமுறையினை உங்களுக்காக இங்கே கூறலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது அன்பிற்குரிய மாணவர்களே, இங்கே இருக்கின்ற நாட்கள், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே பல்வேறு இலகு முறைகள் இருக்கிற இலகு நுட்பங்கள் இருக்கின்றன. எனக்கு மிகவும் இலகுவாகப்படுகின்ற ஒரு முறை, அதாவது இந்த வருடத்திலே முப்பத்தி ஒரு நாட்கள் ஏற்கனவே கடந்து விட்டன. அதாவது முன்னூற்றி இவ்வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களை கொண்டது. எனவே இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களில் முப்பத்தி ஒரு நாட்கள் ஏற்கனவே கழிந்து விட்டன. அதனை நாங்கள் இங்கே கழித்து விடுவோம். கழிக்கின்ற பொழுது விடை நான்கு, அதே போன்று மூன்று, இங்கே மூன்று, முன்னூற்றி முப்பத்தி நான்கு விடையாக இருக்கிறது. எனவே இங்கே நாங்கள் இந்த முன்னூற்றி முப்பத்து நான்கை மொத்தமாக, அதாவது ஏழால் வகுக்க வேண்டும். ஏன் நாங்கள் வகுக்கின்றோம்? மீதியான நாட்களை காண்பதற்காக. ஏன்னா எஞ்சிய நாட்களுக்கு தான் நாங்கள் அந்த விடையினை காணப்போகின்றோம். எனவே இதனுடைய இந்த மாதத்தினுடைய இறுதி நாளை கண்டால், இந்த மன்னிக்கவும், இந்த வருடத்தினுடைய இறுதி நாளை கண்டால் அடுத்த வருடத்துடைய ஆரம்ப நாளை நாங்கள் காண்பதற்கு லகுவாக இருக்கும். எனவே இங்கே நாங்கள் முன்னூற்றி முப்பத்து நான்கை ஏழால் வகுக்கின்ற பொழுது விடையாக எங்களுக்கு எங்களுக்கு தெரியும் முப்பத்தி மூன்று, இருபத்தி எட்டு, ஏழு நாலு இருபத்தி எட்டு, அப்போ நான்கு, அதே போன்று மீதியாக ஐந்து, ஐம்பத்து நான்கு, ஐம்பத்து நான்கில் ஏழு, ஏழு நாற்பத்தி ஒன்பது. இங்கே மீதியாக, இதான் மிக முக்கியமான விடயம், இங்கே மீதியாக எங்களுக்கு தெரியும் ஐந்து நாட்கள் மீதியாக ஆம், இங்கே மீதியாக ஐந்து நாட்கள், ஏழு நாற்பத்தொன்பது போக ஐம்பத்தி நான்கில் ஐந்து மீதியாக கிடைக்கிறது. எனவே இவற்றினை இதனை நாங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். இந்த ஐந்து தான், இதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். ஐந்தாவது நாள். அப்போ இந்த மாதத்தை வைத்தே நாங்கள் இந்த விடையினை கணக்கிடலாம். அதாவது இங்கே பாருங்கள், இங்கே முதலாம் நாள் வெள்ளி, இரண்டாம் நாள் சனி, மூன்றாம் நாள் ஞாயிறு, திங்கள் நான்காம் நாள், ஐந்தாம் நாள் செவ்வாய். அப்போ இந்த ஐ மீதியான இந்த ஐந்து நாட்கள் இந்த வழிமுறையில் அதிகமான நுண்ணறிவு நாட்களை நாங்கள் செய்ய முடியும். இவ்விடத்தில் இவற்றை இதனை மாத்திரம் கூறிக்கொள்கின்றேன். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அப்போ இந்த ஐந்தாவது நாள் செவ்வாய். அந்த அடிப்படையிலே இவ்வருடம் முடிவடைகின்ற நாள் செவ்வாய். இதற்கு இன்னும் இலகுவாக ஜனவரி முதலாம் தேதி கண்டும் செய்ய முடியும். ஆனால் அதைவிட இலகுவாக இவ்வாறு, அதாவது இருக்கின்ற இந்த மாதத்தை வைத்து நாங்கள் இலகுவாக அந்த விடையினை காணலாம். அப்போ ஆறா அதாவது இந்த ஆறாவது நாள் புதன். அதாவது இந்த இந்த வருடத்தினுடைய இந்த எஞ்சிய நாட்களை நாங்கள் பிரிக்கின்ற பொழுது மீதியாக வருகின்ற அந்த எண்ணை நாங்கள் எண்ணுகின்ற ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அப்போ ஐந்தாவது நாள் செவ்வாய். ஐந்து நாட்கள் அதிலே எஞ்சுகின்றன இந்த வருடத்திலே நாங்கள் பிரிக்கின்ற பொழுது அந்த ஐந்து நாட்களுக்கு அடுத்ததாக வருகின்ற நாள் தான் அடுத்த வருடம் ஆரம்பிக்கும் நாள். அப்போ அடுத்த வருடம் புதன்கிழமை ஆரம்பிக்கும். இதனை நாங்கள் மிகவும் கவனமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு தரம் நீங்கள் செய்து பார்த்தால் கூட விளங்கும். அதே போன்று நீங்கள் கலண்டரை வைத்து பார்த்தால் கூட ஒரு உங்களோட ஒரு நாட்காட்டியை எடுத்து அதனை பக்கத்திலே வைத்துக் கொண்டு செய்தால் கூட இது இலகுவாக விளங்கும். இன்னும் அதிகமான விளக்கங்கள் நேரடியாக வழங்கப்படும். அதே போன்று அவ்வருடம் ஆரம்பிக்கும் நாள் எது? இந்த வருடம் ஆரம்பிக்கும் நாள் நீங்கள் அனைவருக்கும் தெரியும். நான் ஏற்கனவே கூறிவிட்டேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது இது இவ்விடத்திலே வைத்து நாங்கள் அந்த விடையை நாங்கள் இலகுவாக காண முடியும். இந்த கலண்டரை வைத்து இலகுவாக காண முடியும். இவ்வருடம் ஆரம்பிக்கும் நாள், இவ்வருடம் அதாவது ஆரம்பிக்கும் நாளை காண்பதற்கு முதல் இந்த வருடம் முடிவடைந்தது, அதாவது மன்னிக்க வேண்டும், இந்த மாதம் ஆரம்பித்தது வெள்ளி என்றால் கடந்த மாதம் முடிவடைந்தது இந்த வியாழக்கிழமை. அப்போ இங்கே ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி எங்களுக்கு தெரியும். இங்கே முப்பதாம் திகதி, இங்கே இருபத்தி ஒன்பதாம் திகதி. அப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், இருபத்தி ஒன்பதாம் திகதி வருகின்ற அதே நாள் தான் ஒரு மாதத்தினுடைய முதலாம் திகதியும் வரும். அப்போ இவ்வருடம் செவ்வாயில் ஆரம்பித்திருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செவ்வாய் கிழமை ஆரம்பித்திருக்கும். அப்போ செவ்வாய் என்பது அதற்குரிய சரியான விடை.
எனவே இந்த விடயங்களை கருத்திலே கொண்டு இலகுவாக இலகு முறைகளிலே விடைகளை காணுவதற்கு முயற்சி செய்யுங்கள். நுண்ணறிவு சார்ந்த வினாக்களை மாணவர்களுக்கு கற்பிக்கின்ற பொழுது இலகு முறைகளை கொண்டு கற்பித்தால் மாணவர்கள் இலகுவாக புரிந்து கொள்வார்கள். அனைவரிடமும் குறைபாடுகள் இருக்கின்றன, அதனை நாங்கள் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் நானும். எனவே அனைத்தையும் கற்றுக்கொண்டு வந்தவனும் அல்ல. எனவே உங்களுக்கு இதைவிட இலகு முறைகள் தெரிந்திருந்தால் அதனை நீங்கள் எனக்கு கூறலாம், மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். குறைந்தது அவர்களாச்சும் வந்து என்னிடம் இதைவிட இலகு முறை தெரியும் என்று கூறி அந்த விடைகளை விளங்கப்படுத்தலாம். எனவே அதற்குரிய ஆயத்தங்களை பெற்றோர்கள் அநேகமாக இந்த குழுமத்திலே எமது இணைந்திருக்கின்ற பெற்றோர்கள், அதே போன்று அந்த பெற்றோர்களுடைய சகோதரிகள் இருப்பார்கள், சகோதரர்கள் இருப்பார்கள். அவர்களும் நுண்ணறிவு சார்ந்த விடயங்களை கற்றுக்கொண்டிருப்பார்கள், கற்கின்ற மாணவர்களாக இருப்பார்கள், ஏற்கனவே கற்று புலமை பரிசு பரீட்சையிலே சித்தியடைந்தவர்களாகவும் இருப்பார்கள். எனவே அவர்கள் இந்த விடயங்களை கவனத்திலே கொண்டு மேலும் தங்களை வளப்படுத்திக் கொள்வதற்காக இந்த முயற்சி, அதனை நீங்கள் வெற்றிகரமாக்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு காணொளியில்.